இன்னொன்னு பாருங்க, திருக்குர்ஆன் எப்படி எல்லாம் இது அல்லாஹ்வுடைய வேதம்ங்கிறது எப்படி எப்படி அதெல்லாம் அந்த காலத்துல சும்மா மேலோட்டமா வாசிட்டு போயிட்டாங்க. நம்ம பிரமிப்புடைய உச்சிக்கே நம்ம சென்று விடுகிறோம். ஆச்சரியத்தினுடைய விளிம்புக்கே போய் எப்படி இது, இதுக்கு எப்படி இது புரியவே இல்லை. அல்லாஹ் சொன்னா சிம்பிள் மேட்டர், முகமது சொன்னார் நினைச்சுக்கிற ஒருத்தன் பார்த்தா அவனுக்கு புரியாது, எப்படி இந்த மனுஷன் சொன்னாரு, அந்த காலத்துல என்ன இருந்துச்சு அப்படித்தான் நினைப்பான். நம்மளுக்கு பெரிய விஷயமான கிடையாது இது. கடவுள் தான் சொன்னான்னா கடவுள் சொல்ற என்னடா மேட்ரு, படைச்சவனுக்கு பூமியில எவ்வளவு போக முடியும்னு தெரியாதா? படைச்சவனுக்கு வானத்துக்கு மேல எவ்வளவு போக முடியும், இது பெரிய விஷயமா? இது அல்லாஹ்வுக்கு சின்ன விஷயம், நமக்கு பெரிய விஷயம் அப்படின்னாச்சா. அடுத்து என்ன, இப்ப நம்ம வாழ்ற பூமி இருக்குல்ல, இந்த பூமியில வந்து பலவிதமான தனிமங்கள், தனிமங்கள்னா மூலப்பொருள்கள், மூலக்கூறுகள் இருக்கின்றன. அதாவது அதை தனியா பிரிச்சு ஆய்வு செஞ்சுட்டு மொத்தமா வந்து நூத்தி ஏழு இருக்குன்னு சொல்றான். இப்ப இது வரைக்கும் எவ்வளவு கண்டுபிடிச்சிருக்கிறான்? மொத்த மொத்த தனிமங்களுடைய அளவு வந்து நூத்தி ஏழு தனிமங்கள். தனிமண்டம் வழங்குதா உங்களுக்கு? தனிமம்னா அதாவது இரும்பு, வெள்ளி, கால்சியம், பொட்டாசியம், இது மாதிரியான மேக்னீசியம்லாம் இருக்குல்ல, இந்த மாதிரி தனித்தனி பொருள்கள் இருக்கு பாத்தீங்களா, இதைத்தான் வந்து தனிமம்னு சொல்றான். இந்த மாதிரியான பொருள்கள் என்னென்ன இருக்கு, மத்தெல்லாம் கூட்டு. நீங்க இருக்கிறீங்கன்னா உங்க நீங்க ஒரு தனிமம் நீங்க கிடையாது, உங்கள நிறைய சாமான் சேர்ந்து இருக்குது. மனிதன்கிற உங்களுக்குள்ள என்ன இருக்குது, நிறைய சாமான்கள்லாம் சேர்த்து உங்களை உண்டாக்கி இருக்கிறது. அதே மாதிரி ஆடு மாடு கழுதை குதிரை செடி கொடி எல்லாம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அதெல்லாம் ஒரு பொருள் கிடையாது. செடியை எடுத்து ஆராய்ச்சி பண்ணீங்கன்னா அதுல வந்து இரும்பும் இருக்கும், அதுல வந்து கால்சியம் இருக்கும், அதுல வந்து மண்ணும் இருக்கும், அதுல வந்து ஹைட்ரஜனும் இருக்கும், அதுல ஆக்சிஜனும் இருக்கும், அதுல நிறைய விஷயங்கள்லாம் சேர்ந்துதான் மரம் ஆகுறது. எது எது எவ்வளவுக்கு இருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி அதனுடைய பெயர்கள் மாறிக்கொள்ளும். அப்படி இல்லாம தனித்தனி பொருள்கள் இருக்குல்ல, கூட்டா கலவையா உண்டாக்கப்பட்டது இல்லாம தனித்தனியான பொருள்கள் என்று சொல்லி எவ்வளவு கண்டறிந்திருக்கிறான்னு சொன்னா மொத்தம் இந்த பிரபஞ்சத்துல இருக்கிறது நூத்தி ஏழு சாமான் இருக்கிறது. இந்த நூத்தி ஏழு கலந்துதான் பல கோடிக்கணக்கான பொருள் உண்டாகுது. இந்த நூத்தி ஏழுல தான் எல்லா பொருளும் இந்த நூத்தி ஏழுக்குள்ள ஏதாவது பத்தோ இருபதோ நூறோ ஐநூறோ ஆயிரமோ ஆயிரம் மடங்கோ இருந்துகிட்டு இருக்கும். எல்லாம் இந்த நூத்தி ஏழுல தான் இத்தனை கோடி. நீங்க மனுஷனா இருந்தாலும் சரி, கழுதையா இருந்தாலும் சரி, குதிரையா இருந்தாலும் சரி, உட்கார்ந்துருக்கிற பாயா இருந்தாலும் சரி, போட்டிருக்கிற கண்ணாடியா இருந்தாலும் சரி, தொப்பியா இருந்தாலும் சரி, இந்த நூத்தி ஏழுக்குள்ள அஞ்சோ பத்தோ இருபதோ எத்தனை இருக்கு. அதுல இந்த நூத்தி ஏழு சாமான்கள்ல இருந்துதான் எல்லாம் தயாரிக்கப்படுகிறது. அப்ப நூத்தி ஏழு தனி மூலப்பொருள்களை என்ன செய்யறான், மூலக்கருக்களை மனிதன் வந்து கண்டுபிடிச்சிருக்கிறான். இந்த நூத்தி ஏழுல இந்த பூமியில எடுத்துக்கிட்டு அதுல நூத்தி ஏழுல ஒண்ணு நீங்க என்ன செய்யக்கூடாது, தனிமம்ங்கிறது கண்ணுக்கு தெரிகிற மாதிரி பொருளை மட்டும் எடுத்துக்கிற கூடாது. கண்ணுக்கு தெரியாத வாயுகள்லாம் இருக்குல்ல, கேஸுகள்லாம் இருக்குல்ல, ஹைட்ரஜன்ங்கிறது அது பொருள் கிடையாது, அது ஒரு வாயு தான். அது அந்த வாயுவும் அதிகமாக உலகத்தில் இருக்குங்கிற அது ஒரு தனி பொருள் அது. அதே மாதிரி ஹீலியம்ங்கிறது அது ஒரு வகையான வாயு தான், அது கூட வந்து கண்ணுக்கு தெரியாது. அதே மாதிரி நம்ம காத்துல வந்து ஆக்சிஜன் இருக்கிறது, அது கூட ஒரு தனியான ஒரு பொருள் தான். அது சுவாசிக்கத்தான் இயலுமே தவிர இந்தாங்க ஆக்சிஜன் இந்த இருக்குன்னு எடுத்து காட்ட இயலாது. அதே இடத்துல இரும்பு இருந்தாங்கன்னு காட்ட இயலும், பித்தளை இருந்தாங்கன்னு காட்ட இயலும். இந்த நூத்தி ஏழு பொருள்கள் என்னென்னலாம் இருக்குது, காற்ற பொருளும் இருக்குது, காட்டாமல் வேறு வகையில் அறிந்து கொள்ளக்கூடிய, அறிந்து கொள்ளலாம், ஆனா காட்ட இயலாது, ஆனா அறிந்து கொள்ளலாம். அறிந்து கொள்ளக்கூடிய பொருள்கள் எல்லாம் இருக்கிறது. இப்படி நூத்தி ஏழு இருக்கிறது. இந்த நூத்தி ஏழு இது ஒரு மேட்ரை, இந்த மேட்ரை அல்லாஹ் எப்படி சொல்றாங்கிறது தான் பாயிண்ட். இது நல்லா கவனிச்சுக்கிறங்க. இதை எப்படி வந்து அந்த காலத்துல சொல்ல இயலும்னு வச்சு அப்படி பிரமிப்பா போயிடும். அந்த நூத்தி ஏழு பொருள்கள்ல அதிகமா உலகத்துல இருக்கிற பொருள் எதுன்னு கேட்டீங்கன்னா ஹைட்ரஜன் தான். ஹைட்ரஜன் வந்து எழுபத்தி நாலு சதவீதம் இருக்கிறது உலகத்துல. பூமியில மட்டும் இல்ல, சூரியன்லாம் எல்லாம் சேர்த்து இந்த பிரபஞ்சத்தில், இந்த பிரபஞ்சத்தில் இருக்கிறத எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் எழுபத்தி நாலு சதவீதம் இருக்குது ஹைட்ரஜன் இருக்கிறது. அது மாதிரி ஹீலியம்ங்கிறது இருபத்தி நாலு சதவீதம் இருக்கிறது. இந்த ரெண்டு பொருளுக்கே தொண்ணூத்தி எட்டு முடிஞ்சிருது. இந்த ரெண்டு சதவீதம் தான் மீதி எல்லாம். அதாவது உலகத்தில் இருக்கிற இந்த தனிமங்கள் எடுத்துக்கிட்டீங்கன்னா ஹைட்ரஜனும் ஹீலியமும் சேர்ந்து தொண்ணூத்தி எட்டு சதவீதம் ஆயிடுது. மீதி ரெண்டு பெர்சன்ட் இருக்குல்ல, அந்த ரெண்டு பெர்சன்ட்ல தான் நூத்தி அஞ்சு பொருளும் இருக்குது. அப்ப எவ்வளவு கம்மின்னு பாத்துக்கிறங்க. ஹைட்ரஜனோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது இதெல்லாம் ரொம்ப ஒரு கம்மியா இருக்கிறது. இப்ப என்ன செய்யறான் விஞ்ஞானிகள் வந்து இந்த அணுவை கண்டுபிடிக்கிறான்ல. முந்தியெல்லாம் அந்த அணு அணுக்கு அணு கண்டுபிடிக்காம இருந்தான். இப்ப என்ன பண்ணிட்டான், ஒவ்வொரு பொருளையும் உள்ள அணுக்களை பிரித்தெடுக்கிற அளவுக்கு இன்னைக்கு முன்னேறிட்டான். இப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, ஒவ்வொரு தனிமங்களை எடுத்துக்கொண்டு அதை பிரிக்கிறான். பிரிக்கலாமா இல்லையா? இந்த பேப்பர் இருக்குன்னு சொன்னா இந்த பேப்பர் என்ன செய்யலாம், ரெண்டா பிக்கலாம், ரெண்டை நாலா பிக்கலாம், நாளை எட்டு ஆக்கலாம், எட்டை பதினாறு ஆக்கலாம், பதினாறு முப்பத்தி ரெண்டு ஆக்கலாம். அப்படியே பெருக்கி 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 போய்கிட்டே இருக்குன்னு வைங்க. போக போக சின்ன சின்னதா ஆகிட்டு இருக்கும்ல. இப்படி போய் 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 கடைசியில பார்த்தா ஒரு ஒரு துணுக்கு இருக்கும், ஒரு துணுக்கு. அதான் கடைசி, அதுக்கு மேல ஒண்ணு இருக்காது. அந்த மாதிரி வரக்கூடிய சின்ன ஆக மினிமம் இருக்கு பாருங்க, அதான் அணு. அதுக்கு பேர் என்னது? அது ஒரு அணுன்னு சொல்றோம். எல்லா பொருள்களும் அந்த ஒரே மாதிரியான அணுக்களால் தான் கட்டமைக்கப்படுகிறது. இந்த பேப்பர்ல உள்ள அணுக்களை பூரா நீங்க பிரிச்சு எடுத்தீங்கன்னு சொன்னா இந்த பேப்பர்ல ஒரு பொருள் இருக்காது, இதுல நிறைய தனிமங்கள் சேர்ந்தது. நான் சொல்லக்கூடிய தனி தனிமங்கள் எடுத்து, ஒரு தங்கத்தை எடுத்துக்கிறோமே, இதெல்லாம் தனிமம் கிடையாது. ஒரு அணு நம்ம மனுஷன்லாம் ஒரு அணு கிடையாது. தங்கத்தை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் தங்கத்தை தூளாக்கி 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 பவுடராக்கி பவுடருக்கு மேல பவுடராக்கி அது எவ்வளவுக்கு போறீங்கன்னு பாத்தீங்கன்னா கடைசியா ஒரு ஒரு அளவு வரும். அது சொல்லவெல்லாம் இயலாது, அவ்வளவு சின்னதா இருக்கும். அது மாதிரியானது சேர்ந்து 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 தான் என்னவாயிடுச்சு, தங்கம் ஆயிடுச்சு. சரியா? அந்த ஒவ்வொரு ஒரு அணுவை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அந்த அணுக்கு உள்ள என்ன சக்தி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம். ஒவ்வொரு அணுவுலையும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கிறது. ஒவ்வொரு அணுவுலையும் ஒவ்வொரு விதமான சக்தி இருக்கிறது. என்ன உதாரணமா எடுத்துக்கிறீங்களா, ஹைட்ரஜன் எடுத்துக்கிட்டீங்க. இந்த ஹைட்ரஜன் எழுபத்தி நாலு சதவீதம் இருக்குது. இந்த ஹைட்ரஜன்ங்கிறது அது ஒரு வாயு, கேஸ். ஹைட்ரஜன்ங்கிறது என்னது? அது ஒரு வாயு. அந்த ஹைட்ரஜன்கிற வாயுல அந்த ஒரு அணுவை எடுத்தான்னு வைங்க, இந்த ஹைட்ரஜன்ல எடுத்து அதுல சின்ன சின்னதா குறைச்சிக்கிட்டே வந்து ஒரு அணுவை எடுத்தான்னு வைங்க, அந்த அணுவுக்குள்ள என்ன சக்தி இருக்குன்னு உள்ளக்கு போய் அந்த ஆற்றலை எடுத்து பார்த்தான்னு சொன்னா ஒரே ஒரு எலக்ட்ரான் இருக்கு, ஒரே ஒரு புரோட்டான் இருக்கும். இந்த ரெண்டும் சேர்ந்தா அந்த ஒரு அணு, அந்த ஒரு அணுவுல என்ன இருக்கு? ஹைட்ரஜன் அணுவுல, அதாவது ஹைட்ரஜனுடைய அந்த சின்ன பொருளை நீங்க பிரிச்சு எடுத்தீங்கன்னா அதுக்குள்ள ரெண்டு விஷயம் இருக்கும். அதுல என்ன இருக்கு? ஒரு புரோட்டான் ஒண்ணு இருக்கும், ஒரு எலக்ட்ரான் ஒண்ணு இருக்கும். சரியா? இதுல வந்து ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொன்றிலையும் ஒவ்வொரு விதமான அளவு இருக்கும். அப்படி இருக்கக்கூடிய ஹீலியத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா நாலு எலக்ட்ரான் இருக்கும், நாலு புரோட்டான் இருக்கும். இப்ப இரும்பை எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா இரும்புல இருபத்தாறு எலக்ட்ரான் இருக்கும், இருபத்தாறு புரோட்டான் இருக்கும். நீங்க வந்து இந்த இருபத்தாறு எலக்ட்ரானையும் இந்த ஒரு ஒரு ஹைட்ரஜனை எடுத்துக்கிட்டு அதுல நீங்க எலக்ட்ரான் புரோட்டான் அதிகப்படுத்திட்டீங்கன்னா அந்த அணு வந்து இரும்புடைய அணுவா மாறிடும். உதாரணம், ஒரு ஹைட்ரஜன் அணுவை எடுத்து வைத்துக் கொண்டு அதுல ஒரு எலக்ட்ரான் ஒரு புரோட்டான் தானே இருக்குது, அதை நீங்க இன்னொரு இருபத்தஞ்சு எலக்ட்ரானையும் இன்னொரு இருபத்தஞ்சு புரோட்டானையும் சேர்த்தீங்கன்னு சொன்னா அது எப்படி சேர்க்கறதுங்க பெரிய மேட்டர். அது அப்படி சேர்த்தால் அந்த அணு எந்த அணுவா இருக்கு? அது இரும்பாயிரும். அது மாதிரி உள்ள ஒரு ஒரு டன் எடுத்தா ஒரு டன் இரும்பாயிரும். அந்த அணுவத்துக்கு ஒரு மூட்டையில சேர்த்தே ஒரு மூட்டை இரும்பாய் போயிரும். அப்ப ஒவ்வொரு ஒவ்வொன்றிலையும் அந்த அணுவுல எத்தனை கணக்கு எலக்ட்ரான் புரோட்டான் இருக்கிறதோ அந்த கணக்கை நீங்கள் ஏற்றினால் பொருள் மாறிக்கிறோம். அந்த எலக்ட்ரான் புரோட்டான்கிற சக்தி தான் அந்த பொருளை தீர்மானிக்கிறது. பார்த்தா எல்லாம் ஒரே சைஸ் சின்னதா தெரியும். அது உள்ளக்க என்ன இருக்குன்னா எத்தனை எலக்ட்ரான் இருக்குது, எத்தனை புரோட்டான் இருக்குன்னு பார்ப்பான். ஒன்னு இருந்தா அதுக்கு நம்பர் ஒன்னு கொடுத்துருவான். அதுல வந்து தொண்ணூத்தி நாலு வரைக்கும் இப்ப வந்திருக்கிறான். தொண்ணூத்தி நாலு வரைக்கும் ஒன்னு இருக்கு, சில ரெண்டு இருக்கும், சில மூணு இருக்கும், சில நாலு இருக்கு. எத்தனை இருக்குது அதுக்கு தகுந்த மாதிரி அதுக்கு பேரு, தனிமத்துக்கு பேரு. இப்ப அதில் பிரச்சனை. இப்ப வந்து இந்த ஃபர்ஸ்ட் உலகத்துல இருந்தது ஹைட்ரஜன் தான் இருக்குது. இந்த ஹைட்ரஜன்ங்கிறது தான் சூரியனுடைய வெப்பம். சூரியன் தான் ஜாஸ்தியா இருக்கிறது. இந்த ஹைட்ரஜன் சூரியன்ல தான் அதிகமா இருக்குது. அந்த வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க அதுல உள்ள எலக்ட்ரான் புரோட்டான்கள் கூடி வேற சாமான மாறும். வெப்பம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன செய்யும்? அது வேற ஒரு பொருளா மாறும். அப்ப இந்த சூரியனை எடுத்துக்கொண்டீர்களே ஆனால் இருக்கிற நம்ம கண்டறிந்ததுல சூரியன் தான் அதிகமான வெப்பம் முடியாது. அது நம்மோடு தொடர்பு உடைய ஒரு குடும்பத்துல இதுக்கு மேல உள்ள நட்சத்திரங்கள்லாம் இருக்கிறது, அது நமக்கு சம்பந்தம் இல்லாது. நம்ம சூரியன்ல தான் பிரிஞ்சு வந்திருக்கிறோம் இவங்க விஞ்ஞான கணக்கு கணிப்பு பிரகாரம். அப்ப சூரியன்ல இருந்துதான் நம்ம எல்லாம் வந்திருந்தோம்னு சொன்னா சூரியன் தான் நமக்கு தெரிஞ்ச கிட்டத்துல உள்ள ஒரு தாய்க்கோள். அந்த தாய்க்கோள்ல என்ன இருக்குன்னு கேட்டா மேற்பரப்புல ஆறாயிரம் டிகிரி வெப்பம் இருக்குது. மேற்பரப்புல மேல இருக்கிறது எவ்வளவு வெப்பம்? ஆறாயிரம் டிகிரி வெப்பம் இருக்கிறது. உள்ள போக போக ஏழாயிரம், ஏழாயிரத்தி ஐநூறு, எட்டாயிரம், எட்டாயிரத்தி ஐநூறு உள்ளக்க நெருப்பு பயங்கரமா இருக்குது. மேல கம்மியா இருக்குது. உள்ளக்கு போக போக இன்னும் அதிகம், இருபதாயிரம் டிகிரி சென்டிகிரேட் வரைக்கும் உள்ள வெப்பம் இருக்குது. மேல இருக்கிறது ஆறாயிரம், உள்ள போனா எவ்வளவு? ஆறாயிரத்தி ஒன்னு, ஆறாயிரத்தி ரெண்டு, ஆறாயிரத்தி மூணு போயிட்டே இருக்கும். போன வரைக்கும் எவ்வளவு இருக்கு? இருபதாயிரம் அது வரைக்கும் இருக்கிறது. இப்ப அந்த எவ்வளவு வெப்பங்கள் சேருதோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பொருள் வந்து மாறும். அப்ப மேல உள்ள அந்த ஹைட்ரஜன் இருக்கு பாருங்க, அது மாதிரி உள்ள பூரா ஹைட்ரஜன் இருக்கு. ஏழாயிரமாவது இடத்துல அந்த ஹைட்ரஜன் சூடுபடுத்தப்பட்ட உடனே அது கால்சியமா மாறும். அது கீழே ஒண்ணு கொஞ்சம் வெப்பம் கூடும்ல, வெப்பம் கூடுனா அது இன்னும் கொஞ்சம் அணுக்கள் அந்த எலக்ட்ரான் புரோட்டான் எண்ணிக்கை ஜாஸ்தியா போயிடும். இப்படி ஒவ்வொரு பொருளா உண்டாக்கிட்டே இருக்கும். ஆனால் இரும்பு இருக்குதுல, இரும்பை உண்டாக்குவதற்கு இந்த இருபதாயிரம் டிகிரி பத்தாது. புரியாத முழுசா அந்த டீட்டெயில் புரியாதவங்களுக்கு எலக்ட்ரான் புரோட்டான் நம்ம சொல்றாங்க அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆளுங்களா இருந்தா கூட அவங்களுக்கு எது புரியும்? ஓ, எப்படி இதை வந்து அன்னைக்கு சொல்ல முடிஞ்சு, இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கிறான். குர்ஆன் உண்மைன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அது புரிஞ்சா போதும். வழங்குதா? அதுக்காக அந்த விவரங்களை சொல்றோம். கூடுதல் புரியுறவங்களுக்கும் குறைய புரியுறவங்களுக்கும் அடிப்படையான விஷயங்கள் ஒரே அளவுக்கு புரியும். ஓ, எப்படி இதை வந்து அன்னைக்கு சொல்ல முடிஞ்சு, இன்னைக்கு கண்டுபிடிச்சு சொல்லக்கூடிய ஒரு விஷயங்களை எல்லாம் அல்லாஹ் வந்து அன்னைக்கே சொல்லியிருக்கிறான். குர்ஆன் உண்மைன்னு புரிஞ்சுக்கிற அளவுக்கு அது புரிஞ்சா போதும். வழங்குதா? அதுக்காக அந்த விவரங்களை சொல்றோம். கூடுதல் புரியுறவங்களுக்கும் குறைய புரியுறவங்களுக்கும் அடிப்படையான விஷயங்கள் ஒரே அளவுக்கு புரியும். சரியா? சில விஷயங்கள் அல்லாஹ் வந்து அப்படி படைத்தரங்களை பல மாதிரி தான் வச்சிருக்கிறான். ட்ரையான விஷயங்கள், ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் சில ஆளுகளுக்கு பெரிய கஷ்டமா இருக்கும். எவ்வளவு எளிமையா சொன்னாலும் இதுக்கு மேல எல்லாம் புரிய கஷ்டம்தான். இவ்வளவுதான் சொல்ல முடியும், இதை இதுக்கு மேல எல்லாம் சொல்ல இயலாது. அப்ப என்ன சொல்றான்னு கேட்டா, இந்த இரும்பு உண்டாகணும்ல, இரும்புடைய அணு, அவன் என்ன செய்யறான்னா, அந்த பூமியில தங்கம் இருக்குல்லங்க, தங்கம் இருக்குது, கால்சியம் இருக்கிறது, ஒவ்வொரு பொருள்களையா எடுத்து ஆய்வு செஞ்சு இது இத்தனை டிகிரில உண்டானது, இது இத்தனை இதுல உண்டானது, இது இத்தனை டிகிரி வெப்பத்துல உண்டானதுன்னு ஒண்ணு ஒண்ணுக்கு கணக்கு சொல்றான். இந்த இரும்பு இருக்குல்ல, இரும்பு உண்டாவதற்கு ஒரு குறிப்பிட்ட வெப்பம் வேணும். அது இருபதாயிரம் டிகிரி அல்ல. இரும்புங்கிறது உண்டாவதுக்கு எவ்வளவு வேணும்? ஒரு வெப்பம் வேணும். எவ்வளவு வேணும்னு கேட்டா, இப்ப சூரியனுடைய வெப்பம் இருக்குல்ல, அது இரும்பை உண்டாக்குவதற்கு, அதாவது இந்த ஹைட்ரஜனை வந்து இரும்பு அணுவாக அணுவை மாத்தினா தானே பொருள் மாறும். முதல் இரும்பு அணு உண்டாக்கணுமே. அப்ப இரும்பை உண்டாக்குவதற்கு எவ்வளவு சூடு வேணுமோ, இந்த ஹைட்ரஜனா இருக்கிறத இரும்பை மாத்துவதற்கு எவ்வளவு வெப்பம் வேணுமோ, அந்த வெப்பத்துல ஆயிரத்துல ஆயிரத்துல ஒண்ணு இல்ல, ஆயிரத்துல ஒண்ணுல மூணுல ஒரு பங்கு அப்படின்னா எவ்வளவு? மூவாயிரத்துல ஒண்ணுன்னு வைங்களேன். அப்படி சொன்னா என்ன அர்த்தம்? மூவாயிரத்துல ஒண்ணுதான் இருக்குது. இப்ப சூரியன்ல இருக்கிற வெப்பம் மாதிரி இன்னொரு மூவாயிரம் மடங்கு வேணும். அதான் இரும்பு உண்டாகணுமா இருந்தால் என்ன வேணும்? விஞ்ஞானிகள் ஆராய்ச்சி பண்றான், இரும்புன்னு ஒரு மெட்டீரியல் உலகத்துக்கு கிடைக்கணுமா இருந்தால் இந்த சூரியனிலிருந்து வருகிற வெப்பத்தால் கிடைக்க முடியாது. சூரியனுடைய வெப்பம் மாதிரி எவ்வளவு வேணும்? அது இருபதாயிரம் டிகிரி வருது. இருபதாயிரம் டிகிரி பத்தாதான். இந்த இருபதாயிரம் டிகிரி என்ன செய்யணும்? மூவாயிரமா பெருக்கிருங்க, கால்குலேட்டர் வராது. அவ்வளவு பெரிய டிகிரியில அந்த வெப்பம் இருந்தால்தான் இந்த ஹைட்ரஜன் வாயு என்னவா முடியும், இரும்பு அணுவா மாறும், அப்புறம் இரும்புங்கிற சாமான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிவிட்டு சொல்றாங்க. அப்ப இந்த பூமியில இரும்பு எப்படி வந்திருக்கு? இரும்பு இருக்குதே, இரும்பு இரும்பு உண்டாக்குவதற்கு ஒரு மெட்டீரியலையும் காணாம். எல்லா தனிமங்களையும் உண்டாக்குவதற்கு சரக்கு இருக்குது. இரும்பை உண்டாக்குறதுக்கு இந்த மொத்தமே இருபதாயிரத்துக்குள்ள உண்டாவாத. இரும்புக்கு ரொம்ப கடுமையான ஒரு பொருளாவுல இருக்குது, அதுக்கு ரொம்ப வெப்பம் வேணுமே, அந்த வெப்பம் இருந்தா தானே எண்ணிக்கையை கூட்டும். இருபத்தாறு எண்ணிக்கையை கொண்டாந்து கூட்டி அதெல்லாம் செய்வதற்கு இது பத்தாத. அப்ப விஞ்ஞானி முடிவுக்கு வர்றான், இரும்பு என்பது இந்த சூரிய குடும்பத்தில் இருந்து இல்லாமல் வெளியிலிருந்து பூமிக்கு எப்படியோ வந்திருக்கிறது, எப்படி என்று தெரியவில்லை சொல்றான். இங்க உள்ள எல்லாமே இங்க இருந்து உண்டானுச்சுங்கிறான். கால்சியம் எப்படா வந்துச்சு, அது இங்க உண்டாகிடுச்சு, எப்படா உண்டானுச்சு, அது அந்த அவ்வளவு அப்படி அவ்வளவு வெப்பத்துல உண்டாகி போச்சு, இந்த இதுவும் அதுவும் சேர்ந்து உண்டாகி போச்சு அப்படிங்கிறான். இப்ப தண்ணியை கூட நீங்க நினைச்சா உண்டாக்கலாம்ல. தண்ணிங்கிறது இருக்கிறது, இந்த தண்ணிங்கிறது என்ன, தண்ணியுடைய ஒரு அணு, அது அது ஒரு கூட்டு அணு. தண்ணிங்கிறது ரெண்டு ஹைட்ரஜனும் ஒரு ஆக்சிஜனும் சேர்ந்தா தண்ணி. ஹைட்ரஜன் ரெண்டு ஆக்சிஜன் ஒண்ணு சேர்ந்தா என்ன ஆயிரும், அது தண்ணி ஆயிரும். அப்ப இந்த தண்ணியில வந்து அப்படி அப்படிலாம் பொருளை உண்டாக்கலாம். நினைச்ச தங்கத்தை கூட நீங்க உண்டாக்கலாம். தங்கத்துல என்ன அணு எண்ணிக்கை இருக்கு அது மாதிரி என்ன செய்யலாம். ஆனா தங்கம் வாங்குறத விட செலவு ஜாஸ்தியா போயிடும். இல்லாட்டி உண்டாக்கிருப்பானுவோ. தங்கத்தை கடையில வாங்குறதுக்கு எவ்வளவு செலவு வருமோ அதை விட இவங்க உண்டாக்குவதற்கு செலவு அதிகங்கிறனால வெட்டி எடுத்துட்டு போயிடுறாங்க. பொருளாதார ரீதியா நஷ்டமாகுமே தவிர உண்டாக்க இயலும். நீங்க நினைச்சீர்களே ஆனால் ஒரு இரும்பு அணுவை எடுத்துக்கொண்டு, எந்த ஒரு அணுவையும் எடுத்துக்கொண்டு அதுல அந்த தங்கத்துல எத்தனை அணுக்கள் இருக்கு அந்த எண்ணிக்கை தகுந்த மாதிரி அது எவ்வளவு வெப்பம் போட்டா உண்டாகும்னு கணக்கு பண்ணி எல்லாம் செஞ்சால் அந்த ஒரு அணுவை உண்டாக்கினால் நிறைய உண்டாக்கிடலாம், பட்ஜெட் கூடி போயிடும். இப்ப தங்கம் வந்து வாங்க முடியாது. அது இருக்கட்டும். இப்ப இப்ப என்ன மேட்டர்னு கேட்டா, இப்ப சொல்றான் விஞ்ஞானி, இந்த பூமியில் இந்த பூமியில் இருக்கக்கூடிய இந்த சக்திகளை கொண்டு பார்த்தால் ஒரே ஒரு அணுவை, இரும்பு டன் கணக்குல இல்ல, ஒரு இரும்பு அணுவை உண்டாக்க முடியாது. இந்த பூமி, சூரியன், இந்த சூரிய குடும்பத்தில் உள்ள கோள்கள் அனைத்திலும் உள்ள ஒட்டுமொத்த வெப்பத்தையும் கொண்டு வந்து நீங்கள் செலுத்தினாலும் இரும்பு டன் கணக்கில் வேண்டாம். இரும்பு என்பதை அதில் உள்ள ஒரே ஒரு அணுவை பிரிச்சு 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 எடுக்கிறீங்களே, கண்ணுக்கு தெரியாத ஒரு கடைசி துண்டு, அந்த அணு இரும்பு அணுவை உண்டாக்குவதற்கு இயலுமா என்றால் அதுக்கு போதுமானதாக இல்லை. மற்ற பொருள்கள்லாம் உண்டாக்குவதற்கு போதுமானதாக இருக்கிறது. அதனால இரும்பு என்பது இந்த பூமிக்கு வேற ஒரு இடத்திலிருந்து வெளியே இருந்தான் வந்திருக்கிறது, அது எங்கே இருந்து வந்துச்சுன்னு தெரியல அப்படிங்கிறாங்க. சில பேர் சொல்றாங்க எரிகற்கள்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் வந்து எரிஞ்சு விழுகுது, அதனால அது சாம்பல் ஆகும்போது அதுல இருந்து இரும்புகள் வந்திருக்குது அப்படிங்கிறாங்க. அதையும் மறுத்துறாங்க. அதுவும் சூரிய குடும்பத்திலான வருது, அதுல எப்படி இருக்க முடியும்? அங்க உண்டா இருக்க முடியாத. சூரிய குடும்பத்துல அந்த கல் இருக்கிறது எங்க இருக்கு? செவ்வாய்க்கு வியாழனுக்கு நடுவான இருக்குங்கிறான். அப்படின்னா அது அந்த வெப்பம் தானே உண்டாக்கி இருக்கணும். கடைசியில என்ன முடிவுக்கு வந்திருக்காங்கன்னு கேட்டா, சூரியனை எல்லாம் மிஞ்சக்கூடிய பயங்கரமான வெப்பமுடைய சில நட்சத்திரங்கள் இருக்கின்றன. அதுவும் சூரியன் தான். அது ரொம்ப தொலைவில் இருக்கிறது. அது எவ்வளவு எவ்வளவு தூரத்தில் இருக்குதோ அது தெரியல. ஆனா முப்பது கோடி டிகிரி வெப்பம் இருக்கான் அதுல. இது ஆறாயிரம் டிகிரி. சூரியனுடைய வெப்பம் எவ்வளவு மேல? ஆறாயிரம். உள்ள வரைக்கும் போனீங்கன்னா எவ்வளவு? அதிகபட்சம் இருபதாயிரம் கீழே. மேற்பகுதியில் ஆறாயிரம் டிகிரி இருக்கிறது. ஆனால் சில நட்சத்திரங்கள் இருக்கிறது, அதுல வந்து முப்பது கோடி டிகிரி வெப்பத்தினுடைய அளவு என்ன? அது வேண்டாம் இரும்பு உண்டாக்கலாம். அந்த வெப்பம் இருந்தா என்ன செய்யலாம்? இரும்பு உண்டாக்கலாம். ஒருவேளை அங்கிருந்து உண்டாக்கி கொண்டாந்து யாரோ கொட்டிருப்பாங்க, அது கொட்டப்பட்டிருக்கும், ஏதோ ஒரு இயற்கை நிகழ்வுகள்னால் வந்து கொட்டி இருக்கும் முடிவு வந்திருக்காங்க. இப்ப இப்ப வாங்க, அல்லாஹ் சொல்றான், இது ஆச்சரியமா இருக்குல்ல? இதை பத்தி அல்லாஹ் என்ன சொல்றான்னு பாருங்க. அன்சல்னல் ஹதீத, இரும்பை நம்ம இறக்கி வைத்தோம். அட இரும்பு இங்கே கிடைச்சா இறக்கணும்னு யாராவது சொல்லுவாங்களா? அல்லாஹ் என்ன செய்யறா? இரும்பு இங்க கிடையாது. இரும்புங்கிறது எங்க கிடையாது? உங்க பூமியில கிடையாது. பூமியில உள்ள சக்தியை கொண்டு இரும்பு உண்டாயிருக்க முடியாது. நீ மத்ததுக்குன்னா என்னமோ காரணம், அதுவும் இதுவும் சேர்ந்து இதுவும் அதுவும் சேர்ந்துன்னு சொல்லிட்டு போகலாம். இரும்புக்கு ஒன்னால் சொல்ல இயலாத. அல்லாஹ் சொல்றான், அன்சல்னல் ஹதீத, அன்சல்னா இறக்குறது, நாம் இறக்கியதை நம்புங்கன்னு சொல்றோம்ல, அந்த அன்சலங்கிற வார்த்தை. அன்சல்னல் ஹதீத, இரும்பை நாம் தான் இறக்கி வைத்தோம். வெளியே இருந்து அவன் சீக்கிரம் டேய், பூமியில இரும்பு இல்ல, நான் பிரிச்சு எடுத்த நான் போலாம் கிடையாது, பின்னாடி உனக்கு யூஸ் ஆகட்டுமா, முக்கியமான பொருளா இருக்குதுங்கிறதுக்காக வேண்டி என்ன செஞ்சேன், முதல்ல வைக்காம பின்னாடி அதை நான் இறக்கி இருக்கிறேன். இந்த பூமியுடைய மெட்டீரியலை கொண்டு அது உருவாக்கப்படவில்லை. அன்சல் ஹதீத, இரும்பை நம்ம இறக்கணும். ஃபீஹி பாசும் சதீத், அதுல கடுமையான ஒரு வலிமை இருக்கிறது. முடியலையில, மூல வெப்பத்தில் உண்டாக்க முடியலையே. அது எப்படிப்பட்டதா இருக்குன்னா அதுல கடுமையான ஆற்றல் இருக்கிறது. அதை உண்டாக்குறதுக்கு உன்னுடைய வெப்பம் பத்தாது. காரணத்தை எல்லாம் சொல்றான், இரும்பு இறக்கணும். ஏன்? இங்க உள்ளதுல அந்த வெப்பத்தை கொடுத்தா நீ செத்து போயிருவ. இரும்பு தேவையாவும் இருக்குது, அதே நேரத்தில் இந்த பூமியில உள்ள வெப்பத்தை கொண்ட உண்டாக்குற மாதிரி செஞ்சு வெப்பத்தை கூட்டினா நீ இருப்பியா? நீ வாழ இயலாத. மூணு கோடி வெப்பத்தை கொடுத்தா தானே இரும்பு உண்டாகும். இந்த ஆறாயிரம் கோடி ஆறாயிரம் வெறும் ஆறாயிரம் டிகிரி வெப்பத்திலேயே நமக்கு தாங்க முடியாத வெயிலா இருக்கிறது, ஏதோ வாழ்வதற்கு ஏற்றதா இருக்கிறது. அப்ப உனக்கு இரும்பு இங்க இருந்தே கிடைக்கணுமானால், மற்ற தனிமங்கள் கிடைக்கிற மாதிரி இங்க இருந்தே கிடைக்கணுமானால் என்ன செஞ்சிருக்கணும்? அது வெப்பத்தை அதிகரிக்கணும். சூரியனுடைய வெப்பத்தை என்ன செய்யணும்? ஜாஸ்தி பண்ணணும். அந்த வெப்பத்துல இரும்பு உண்டாயிரும். இரும்பு உண்டாகும் போது நீ இருக்க மாட்ட. நம்ம இருப்போமா? இரும்பு உண்டாயிரும், நமக்கு தான் இரும்பு. அல்லாஹ் என்ன பண்றான், இந்த இரும்பை வந்து அங்கிருந்து உண்டாக்குற மாதிரி செஞ்சா மனுஷன் வாழ இயலாது. ஆனா இரும்பும் தேவை, வெளியில இருந்து உண்டாக்கி கொண்டாந்து கொட்டிடுவோம். அல்லாஹ் என்ன பண்றான், வெளியில இருந்து கொண்டாந்து இந்தாடா இரும்பு உண்டாகிற வெப்பம் வேணாம், இரும்பையே வச்சுக்க. அதாவது பருத்தி புடவையா காய்ச்ச மாதிரிமாங்கல்ல, பருத்தியில இருந்து பருத்தி கொட்டை வந்து பஞ்சு வந்து அப்புறம் நூல் நூத்து அப்புறமேலு புடவை நெய்யறதை விட பருத்தி செடியிலே தொங்குது, சட்டையும் வேட்டியுமா தொங்குனா ஈஸி தானே. அல்ல என்ன பண்ணிட்டான், பருத்தி புடவையா காய்ச்ச மாதிரி அவன் இரும்ப கொண்டாந்து வேற கொட்டி விட்டான். இந்த மாதிரி செஞ்சு இருந்தான்னா கதையே வேறையா போயிடும். அப்ப இந்த மனிதனுக்கு அது எதுக்காக செஞ்சேங்கிறான்ல, ரெண்டு விஷயம். பீஹி பாசுன் சதீதுன், அதுல கடுமையான ஒரு வலிமையும் இருக்கிறது. மனாபியுலின்னாஸ், மனிதர்களுக்கு ஏராளமான நன்மைகள் இருக்கிறது. இல்லாட்டி நான் கொட்ட மாட்டேன். இந்த இரும்பை கொண்டாந்து நான் தள்ள தேவையில்லைப்பா, இரும்புண்டு ஒண்ணு இல்லாம நாங்க ஆக்கியிருப்போம். இரும்புண்டு ஒண்ணு இல்லை என்று சொன்னால் உனக்கு பயன் இல்லாம போய்விடும். மனிதன் வாழ்வதற்கு நிறைய பயன்கள் வந்து இரும்புல இருக்குது. என்ன இருக்குங்கிறான், உங்கள்கிட்ட இரும்பு இருக்கு. நீங்க இரும்புனா என்ன நினைச்சிட்டு இருக்க, நீ இரும்பை மட்டும் இரும்புங்கிறிய, நம்மள இரும்பு இருக்கா இல்லையா? உங்களை எரிச்சு சாம்பலாக்கி அப்படி எடுத்து வச்சு பார்த்தா அதை பிரிச்சு எடுத்தீங்கன்னா அதுல உள்ள ஒரு தனிமத்துல எது இருக்கு? இந்த இருபத்தாறு எலக்ட்ரான் இருபத்தாறு புரோட்டான் கொண்ட அணுக்கள் அதுல இருக்கும். அதான் இரும்பு. வழங்குதா? நம்மள என்ன இருக்குது? இரும்பு இருக்குது. அந்த இரும்பு தான் ஹீமோகுளோபின்கிற பேர்ல இருந்து கொண்டு உங்களுக்கு சிவப்பு அணுவெல்லாம் உண்டாக்குறது. சிகப்பு அணு, ரத்தத்துல சிகப்பு அணு இருக்குதே, அதுக்கெல்லாம் எது காரணம்? இந்த ஹீமோகுளோபின் சொல்லக்கூடிய அந்த பொருள் தான் என்னவாகுது உங்களுக்கு? இரும்பு சத்துங்கிறான்ல. கீரையில கூட இரும்பு இருக்குங்கிறான் இல்லைங்க. சில பொருள்கள் இரும்பு இரும்பா இருக்கிறதுல இரும்புடைய அந்த அணு இருக்கு பாருங்க, அந்த அணு கூறு அங்க இருக்குது. அதை திண்டா உங்களுக்கு தேவையான அந்த இரும்பு சத்து உங்களுக்கு கிடைச்சு போயிடும். அப்ப இந்த இரும்புங்கிறது வந்து இரும்புல மட்டும் இல்லை, இரும்புல நிறைய இருக்கிறது. இரும்புல நிறைய இருக்கே தவிர இரும்புங்கிறது இரும்புல மட்டும் இல்ல, உங்கள்கிட்ட இருக்கு, ஆட்டுல இருக்கு, மாட்டுல இருக்கு, எல்லா ஜீவன்கள்லையும் இருக்குது, தாவரங்கள்ல இருக்கிறது. அது மாதிரி அதுலயும் கூட இரும்பு சத்து இருப்பதாக நினைச்சிருக்கிறான், இன்னைக்கு கண்டுபிடிச்சிருக்கிறான். அதே மாதிரி வந்து இரும்புல வந்து இன்னொரு பயன் என்னன்னு கேட்டா, தாவரங்கள் இருக்கு பாருங்களேன், தாவரங்கள்ல கூட இரும்பு சத்து இருக்குங்கிறான். அந்த இரும்பு சத்து இருக்கிறதுனாலதான் அதுக்கு நிறங்கள்லாம் கிடைக்கிறது. குளோரோபில்னு சொல்லி அது ஒரு சத்து அதுல இருக்கிறது. அது இருந்தா தான் என்னவாகும் உங்களுக்கு? பச்சை நிறம், சிவப்பு நிறம், பழுக்கிறது, காய்க்கிறது, அதெல்லாம் அதுல கிடைக்கிறது. அப்ப இந்த இரும்பு என்பதுல எவ்வளவு பயன் இருக்கு? நிறைய பயன் இருக்குங்கிறான். நீங்க ஊசி, ஒரு குண்டூசி இரும்பு இல்லாம நீங்க எடுத்து பாருங்க, உங்களுக்குள்ள இரும்பு இல்லாம ஏதாவது செய்ய முடியுமா? இந்த சட்டையை நீங்க தைக்கிறா இரும்பு ஊசி இல்லாம இப்படி இந்த சட்டை உண்டாயிருக்க முடியும்? இதுல பார்த்தா இரும்பு இருக்கும்ல. எதுல எடுத்தாலும் இரும்பு, இரும்பு இல்லாம உலகமே இல்லைன்னு சொல்ற அளவுக்கு இன்னைக்கு உலகத்தையும் ஆட்டி படைச்சு அழிக்கிறதுக்கு உள்ள சக்தின்னு சொல்றான். அதுக்கெல்லாம் காரணமா இருந்தது எது? இரும்பு தானே. இரும்பு சக்தியை வச்சு தானே இந்த பெரிய பெரிய வெடிகுண்டு போக்குவரத்து எல்லாம் கண்டுபிடிக்கணும். அதானே அது பிரஷர் பண்ணி அடைச்சு வச்சிருக்கிறது. இந்த வெடிகுண்டு மருந்தையெல்லாம் கொண்டு பிளாஸ்டிக் பையில போட்டா என்ன ஆகுறது? அப்ப அதெல்லாம் அதை அடைச்சு வைக்கிறதுக்கெல்லாம் இரும்பு தேவைதானப்படுது. எல்லாம் ஒரு நட்டு, ஆணி, போல்ட்டு எதை எடுத்தாலும் எங்க பார்த்தாலும் என்ன இருக்கு? இரும்புங்கிறது நம்ம வாழ்க்கையில நீக்கமா நிறைஞ்சிருக்கிறது. இப்ப மேட்ரு என்னன்னு கேட்டா, பூமியில் இரும்பு உண்டாக முடியுமா முடியாதா? ஒரு அணு கூட உண்டாக முடியாது.
ஒரு அணு கூட இந்த பூமி, சூரியன், இந்த இந்த பிரபஞ்சத்தில் உள்ள இந்த சூரிய குடும்பத்தில் உள்ள வெப்பத்தை கொண்டு உருவாக இயலாது என்று என்ன செய்யறான் விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு சொல்றான். இந்த அதிசயத்தை நம்ம பார்க்கிறோம். இது அல்லாஹ்வுடைய வேதம் தான். இது இரும்பை இறக்கணுங்கிறான, இன்னும் இறக்குறதுக்கு என்ன இருக்குது? அந்த காலத்து மக்கள் விளங்கி இருக்காது. ஏதோ இறக்குறாங்க சரி தந்தே சொல்ற போல இருக்கு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, இரும்பை தந்தோன்னு சொல்றதுக்கு பதிலா இரும்பை இறக்கணும்னு சொல்லிட்டான்னு அந்த காலத்து மக்கள் விளங்கியிருப்பாங்க. அப்படித்தான் தப்சீர்லாம் எழுதியிருக்கிறாங்க. அதாவது இறக்கணும் என்றால் இறக்கணும் என்ற அர்த்தம் கிடையாது. தப்சீர் கிதாபெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்களை குறை சொல்ல இயலாது. நம்ம அந்த காலத்துல நம்மளை பத்தி எழுதியிருப்போம். நம்ம அந்த காலத்துல இருந்தா நமக்கு புரிஞ்சபடிதான் நம்ம எழுதியிருப்போம். அவங்க என்ன எழுதி வச்சுட்டாங்க, இரும்பை இறக்கணும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இறக்கணும் என்றால் இறக்கணும் என்று அர்த்தம் கிடையாது. அல்லாஹ் இறக்கணும் தான் சொல்றான். அவங்களுக்கு விளங்காததுனால ஒரு ஐநூறு வருஷத்துக்கு முந்தி ஆயிரம் வருஷத்துக்கு முந்தி தப்சீர் எழுதின ஆட்கள்லாம் அது இறக்கணும் என்றால் தந்தோம்னு வச்சுக்கிறோன்னு, இரும்பு தந்திருக்கிறாங்க நமக்கு, அதைத்தான் அல்லாஹ் சொல்றான் அவங்க அறிவை கொண்டு வழங்கி கொண்டு நம்பி விட்டார்கள். இறக்கணும் அல்ல தந்தோன்னு வேற வார்த்தை சொல்ல மாட்டானா? தந்தோம்னு சொல்றது வேற வார்த்தை இருக்கும்போது இறக்கணும்னு தேவையில்லாம சொல்லுவானா? அப்படின்ற வகையில சிந்தித்து பார்க்கும் பொழுதுதான் இந்த பேருண்மையை நம்ம அறிந்து கொள்கிறோம்.